ஒரு துவா சொல்லி இம்பார்ட்டு முக்கியத்துவம் வாய்ந்த துவாவாக இருக்கும் அந்த துவாவை தான் இன்றைக்கி இந்த காணொலியில் மனப்பாடம் பண்ணுங்க எல்லா விஷயத்திலும் நீங்கள் துவங்கும் போது இந்த துவாவை ஓதிட்டு துவங்குங்க ஒரு கடையை ஓப்பன் பண்ண போறீங்களா ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்க போறீங்களா உங்க பிள்ளைக்கு வரண் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா உங்க பையனுக்கு வந்து நல்ல பொண்ணு பார்த்துட்டு இருக்கீங்களா வேற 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 எக்ஸட்ரா எக்ஸெட்ரா கல்வியில எந்த த எந்த தளத்தை எடுக்கணும் தெரியல எந்த கோர்ஸ் எடுக்கணும் தெரியல தடுமாறிட்டு இருக்கீங்களா வேற வீடு கட்டணும் நினச்சிருக்கீங்க ஆனா வந்து யார்கிட்ட கொடுக்குறதுன்னு தெரியல என்ன இந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸட்ரா என்னவெல்லாம் உண்டோ அனைத்தையும் துவங்குவதற்கு முன்னால் பிஸ்மில்லா சொல்லிவிட்டு இந்த துவாவை கேடுங்கள் நிச்சயமாக அல்ல அஸ்லாம் வரஹமத்துலாஹி ஓ வரக்காது அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே அதில் செய்யத்தான் ஐஷார ரொம்ப முக்கியமானவங்க எந்த அளவுக்கு முக்கியமானவன்னு கேட்டீங்கன்னா இன்றைக்கி மார்க்கம்னு சொல்லி நமக்கு ஒரு ஒரு அளவுகோல் கிடைச்சிருக்கா இல்லையா செய்திகள் நமக்கு கிடச்சிருக்கா இல்லையா ரசூலுல்லா வழியாக குரானின் வழியாக அந்த குரானுக்கு விளக்க உரையாக வாழ்ந்த ரசூலுல்லாவின் வழியாக கிடைத்திருக்கிறதா இல்லையா இதில் நாளில் ஒரு பகுதி ஆயிஷா அம்மா மூலமாக மட்டும்தான் கிடச்சிது இதை நான் சொல்லலைங்க அல்ஹாஃபித் இப்ரஹ்ஸ்லாம் ரஹமுல்லா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான அதிசை மனதம் செய்து இந்த மார்க்கத்துக்கு மிகப்பெரிய பங்காற்றிய முஹாரி ஷரீஃபுக்கு விரிவுலை எழுதிய அஜரத் இபுன் ஹஜரல் அஸ்கலானி ரஹ்மதுல்லா அவர்கள் சொல்கிறார்கள் நாளில் ஒரு பாகம் இந்த மார்க்கத்தில் நாளில் ஒரு பாகம் ஒரு வழியாக வந்தது ஒரே ஒரு வழி அது யார் அந்த வழி ஆயிஷா அம்மா என்கின்ற வழி ஏன்னா முகமது ரசுல்லா சொன்னாங்க உங்கள் மார்க்கத்தில் பகுதியை இந்த ஐஷா விடத்திலிருந்து ரதிகல்லாஹு தாலாநா அல்லா அவர்களை பொருதி கொள்ளட்டும் அவர்கள் அந்தஸ்தை எல்லாம் உயர்த்தி வைக்கட்டும் அவர்களின் வழியாக நம்முடைய அந்தஸ்தையும் எல்லாம் உயர்த்தட்டும் அந்த ஆயிஷா அம்மா வழியாக நமக்கு கிடைச்சது அவங்க மட்டும்தான் ஒன் மேன் சோர்ஸ் அவங்க மூலமாக மட்டும்தான் நமக்கு கிடைச்சிது அப்போ புரிஞ்சுக்குங்க ஆயிஷா அம்மாவனுடைய அந்தஸ்து இந்த மார்க்கத்தில் எவ்வளோ மேன்மையானது அப்படின்னு ரசூல் துணைவியார் அதுவே பெரிய பாக்கியம் அதன் வ அடுத்து அவங்க சொன்ன செய்தியை இந்த உம்மத்துக்கு கொண்டு வந்து சேர்த்ததில் தனித்துவமான இடத்திற்கு சொந்தக்காரங்க காலங்க ஆயிஷா தாயிஷாரது எல் ஏன் இந்த அளவுக்கு பீடிகை போடுறீன்னு கேட்குறீங்களா இன்றைக்கி ஆயிஷா அம்மாவோடு சம்மந்தப்பட்ட ஒரு துவாவை பார்க்க போகிறோம் இந்த துவாவின் மூலமாக நமக்கு எல்லா நலவுகளும் கிடைத்துவிடும் எல்லா நலவும் ரெண்டாவது முக்கியமாக என்னென்ன தீங்கெலாம் உண்டோ எல்லா தீங்கையும் அல்ல அடித்து தறிடுவான் ஏங்க நமக்கு பொதுவாகவே வாழ்க்கையில் நலவும் வேணும் தீங்கும் ஏற்படாமல் இருக்கணும் நலவுகள் நாம் தொடக்கூடிய விஷயங்களிலே நாம் பார்க்கக்கூடிய விஷயத்தில் நம்ம சம்பந்தப்படக்கூடிய விஷயத்தில் நம்ம செய்யக்கூடிய தொழிலில் இல்லையா அதனுடைய நலவுகள்லாம் நமக்கு வந்து சேரணும் தீங்குகள் ஆபத்துகள் பெரும் பெரும் இடர்கள் கேட்ரிங் சர்வீசஸ் கோடம்பாக்கத்தின் அரிசுவை அடையாளம் எல்லாம் நம்மை விட்டு நீங்கி போக வேண்டும் நம்ம நல்லது நினச்சி சில விஷயத்தை போய் எடுக்கிறோம் ஆனால் பெரிய முசீபத்தை வந்து சேர்ந்துருது இல்லையா நல்ல எண்ணத்தில் தான் வந்து ஒரு சம்பந்தத்தை பண்ணியிருப்போம் ஆனால் பார்த்தா அந்த சம்பந்தமே நமக்கு மிகப்பெரிய இடைஞ்சலாக நம்முடைய முன்னேற்றத்துக்கு தடையாக பெரும் பெரும் சிக்கலை கொண்டு தரக்கூடிய விஷயமாக மாறிவிடும் இல்லையா அப்போ அதில் தீங்கு இருந்திருக்கு நமக்கு தெரியல வெளிப்பூச்சை மட்டும் பார்த்து நம்ம வந்து விழுந்துட்டோம் என்பதுதான் உண்மை இல்லையா எனவே அல்லாவிடத்திலே நலவை கேட்பதும் தீங்கிலிருந்து பிரச்சனைகளிலிருந்து நெருக்கடிகளிலிருந்து ஆபத்துகளிலிருந்து நாம் பாதுகாப்பை கேட்பது நம்முடைய பொறுப்பாக இருக்குது அந்த விஷயத்தை அந்த துவாவை ஆயிஷா அம்மா சொல்லி தர்றாங்க அதை நம்ம கேட்டுக்குவோம் அதுதான் இன்னைக்கான பாடம் ஆயிஷா அம்மாவுக்கு யார் சொல்லிக் கொடுத்தா துவா யார் சொல்லி தரணும் துவாவிற்கு தகுதி மிக்க கையேந்தினால் உங்களுக்கு மீட் உங்களுக்கு திருப்பி கொடுக்கப்படவே படாது நீங்கள் கேட்டால் கொடுப்பேன் என்று சொன்ன அங்கீகாரம் பெற்ற உலகத்து தூதர் உத்தம நபி சல்லல்லா அலீஸ் கற்றுக் கொடுத்தாங்க முகமது ரசூல்லா தான் ஹசரத் ஆயிஷாமா கற்றுக் கொடுத்தாங்க அந்த துவாவை தான் நான் பார்க்க போகிறோம் என்ன கொடுத்தாங்க என்ன கற்றுக் கொடுத்தாங்க ஆயிஷா அம்மாவுக்கு பிரத்யேகமாக கற்றுக் கொடுத்த துவா இது அவங்களே கல்வி கடல் தான் அந்த ரசூலுல்லா என்கின்ற மிகப்பெரிய சமுத்திரத்திலிருந்து உறிஞ்சப்பட்டவர்கள் தான் அங்கேருந்து எடுத்துக்கிட்டவங்க தான் ஹசரத் ஆயிஷா அம்மா ஆயிஷா அம்மா எடுத்துட்டாங்க மட்டும் இல்லாமல் ரசூருல்லாவால் புகழப்பட்டார்கள் கல்வியினுடைய பகுதியை நீங்கள் இவர்களிடத்தில் தான் படிக்க வேண்டும் என்று அந்த புகழுக்கு சொந்தக்கார அம்மாவுக்கு பிரத்யேகமாக ஒரு துவா சொ சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா அது எவ்வளோ இம்பார்ட்டண்டான துவா இருக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த துவாவாக இருக்கும் அந்த துவாவை தான் இன்றைக்கி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம் கண்டிப்பாக இந்த துவாவை மனப்பாடம் பண்ணுங்கள் எல்லா விஷயத்திலும் நீங்கள் துவங்கும் போது இந்த துவாவை ஓதிட்டு துவங்குங்க ஒரு கடையை ஓப்பன் பண்ண போகிறீங்களா ஒரு புது பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்களா உங்கள் பிள்ளைக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்களா உங்கள் பையனுக்கு வந்து நல்ல பொண்ணு பார்த்துட்ருக்கீங்களா வேற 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 எக்ஸட்ரா எக்ஸட்ரா கல்வியில எந்த தளத்தை எடுக்கணும் தெரியல எந்த கோர்ஸ் எடுக்கணும்னு தெரியல தடுமாறிட்டு இருக்கீங்களா வேற வீடு கட்டுன்னு நினச்சிருக்கீங்க ஆனா வந்து யார்கிட்ட கொடுக்குறதுன்னு தெரியல என்ன இந்த மாதிரி எக்ஸட்ரா எக்ஸெட்ரா என்னவெல்லாம் உண்டோ அனைத்தையும் துவங்குவதற்கு முன்னால் பிஸ்மில்லா சொல்லிவிட்டு இந்த துவாவை கேடுங்கள் நிச்சயமாக அல்லாஹ் நனவை தருவான் அதனுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பிலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பான் ஏனென்றால் ரசூல் உல்லா அதில் த ஐஷாமை கற்றுக் கொடுத்த துவா இது என்ன துவா அது பார்ப்போமா பெருமானா சல்லா ஐசம் கற்றுக் கொடுத்தாங்க அல்லாஹும் இன்னி அஸ் அலுக்க மீனல் ஹைரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி யா அல்லா உன்னிடத்தில் நிலவை கேட்கிறேன் விரைவாக வரக்கூடிய அனைத்து விஷயத்தின் நலவையும் கேட்கிறேன் தாமதமாக எனக்கு வந்து சேரக்கூடிய விஷயங்களினுடைய நிலவையும் கேட்கிறேன் சில விஷயம் உடனே கிடச்சிரும் சீக்கிரமாக வந்துடும் சில காரியங்கள் இருக்குது கொஞ்சம் லேட்டாக ஸ்லோவாக தான் நடக்கும் சீக்கிரமாக எனக்கு வந்து சேரக்கூடிய விஷயத்திலும் நலவு தான் வேணும் கொஞ்சம் லேட்டாக தாமதமாக வந்தாலும் பரவாயில்ல அதுலேருந்து எனக்கு நல்லது தான் வேணும் மா அலிம் து மின் மால மாலம் அந்த அதி அந்த துவாவினுடைய அடுத்த வார்த்தை வாசகம் மா அலிம் து மின்ஹூ மால மாலம் நான் தெரிந்தது அல்லது தெரியாதது எதுவானாலும் சரிதான் எனக்கு வந்து சேரக்கூடிய வழி தெரிந்த வழியிலிருந்து வந்தாலும் சரிதான் தெரியாத விஷயங்களாக இருந்தாலும் சரி தான் அதனுடைய நலவை மட்டும் எனக்கு கொடு நான் ஒன்று அந்த நலவை தான் கேட்குறேன் ரெண்டாவது மின ஷர்ரி குள்ளிகி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி உன்னிடத்திலிருந்து காவல் தேடுகிறேன் எல்லா தீங்குகளை விட்டும் வேகமாக எனக்கு வரக்கூடிய விஷயத்திலிருந்து வரக்கூடிய தீங்குகளை விட்டும் கொஞ்சம் தாமதமாக எனக்கு வருது அதனுடைய தீங்குகளை விட்டு நான் பாதுகாப்பு தர்றேன் மா அலிம் து மின்ஹூ ஒமால மாலம் அந்த அந்த துவாவினுடைய அடுத்த வாசகம் தெரிந்தது எனக்கு தெரியாதது தெரிந்து வரக்கூடிய விஷயங்கள் தெரியாமல் எனக்கு வரக்கூடிய விஷயங்கள் தாமதமாக வரக்கூடிய விஷயங்கள் சீக்கிரமாக எனக்கு வரக்கூடியது அனைத்தினுடைய தீங்கை விட்டும் எனக்கு நீ பாதுகாப்பை கொடு என்று பெருமாநா சல்லா அலிஸ்வலம் அசா இன்னை ஆயிஷாரதி லாஹூத்தரான அவர்களுக்கு இந்த துவாவை கற்றுக் கொடுத்தார்கள் எனவே அல்லாஹ்விடத்தில் நலவை கேட்பது கட்டாயம் வேண்டும் ஏன்னா அல்லாஹ் பழைய இடத்துல குரான் சொல்கிறான் வல்லாஹு ஏலமு ஓ அன் தும்லா அல்லாவுக்கு தாங்க எல்லாம் தெரியும் உங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுங்க நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க நீங்கள் பிஹெச்டின்னு நினச்சிட்டு இருக்கீங்க நான் பெரிய ஆலிம் நான் படித்து பரியப்பட்டதாரி நான் ஹதீஸு குரான் எல்லாம் அப்படி கரைச்சி குடித்தவன் அப்படி மேலேருந்து கீழே வரைய அன்று ஃபுல்லாக படிச்சிருக்கேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் நான் உங்களுக்கு ஒன்றும் தெரியாதுன்றா நீ நிறைய தொழிலில் பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எனக்கு ஃபார்ட்டி இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எனக்கு இந்த துறையில் எனக்கு இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குலாம் சொல்கிறீங்க வெளிரங்கத்தில் நினைக்கிறீங்க ஆனால் உள்ளபடியே உங்களுக்கு அதனுடைய அந்தரங்கமும் ஆழமும் அகலமும் புரியாது எனவே அல்லாஹ்விடத்தில் மட்டுமே நலவை கேடுங்கள் அவனிடத்திலிருந்தே தீங்கை நீங்கள் பாதுகாப்பு கேடுங்கள் என்பதை அதி அற்புதமாக இந்த துவாவின் வழியாக ஹசரத் முகமது ரசூல் அல்லாய் சல்லா அலுவலிஸ்லம் அன்னை ஆய்சாகதிகளாக சொல்லித்தராங்க எனவே இந்த துவாவை நினைவில் கொள்ளுங்கள் டிஸ்கிரிப்ஷனில் முடிந்தால் இதை தருகிறோம் இதை நீங்கள் எடுத்து எழுதி எடுத்துக்கொண்டு மனதமிட்டு தொடர்ச்சியாக வாருங்கள் எல்லா நலவுகளையும் அல்லாஹ் நமக்கு தருவான் அனைத்து விதமான கேடுகளிலிருந்து ஆபத்துகளிலிருந்து இடர்களிலிருந்து பெரும் பெரும் நெருக்கடிகளிலிருந்து அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாப்பான் آمين والسلام السلام عليكم